கோபால் நிறையா கதையெல்லாம் சொன்னான். நானும் ஒரு கதையாவது சொல்ல வேண்டாமா? அதனால் ஒரு கதை சொல்லி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆங்கில புத்தகம் படித்தேன். அதோட தலைப்பு வந்து ஹைப்பர் ஸ்பேஸ் அப்படின்னு பேர். அதை எழுதினவர் ஒரு அறிவியலாளர், இயற்பியலாளர் அப்படின்னு சொல்லலாம். மிச்சியோ காக்கு அப்படின்னு ஒரு ஜப்பானியர். அதில் அவர் ஒரு தேயிலை பூங்கா பற்றி பேசுகிறார். நமக்கு தேயிலை தோட்டம் தான் தெரியும். ஆனால் அங்கே அப்படி ஒரு அவங்களுக்கு ஜப்பானிய கலாச்சாரத்தில் தேயிலை அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. தேயிலை, தேயிலை விருந்து, அதுக்கெல்லாம். ஸோ அவர் தேயிலை பூங்கான்னு ஒன்று இருக்கும் போல் இருக்கு. அங்கே குழந்தையாக இருக்கும்போது போயிருக்கார், சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போது இவரேவோ அல்லது வேறு யாருமோ ஞாபகத்தில் இல்லை, ஒரு மீனை கொஞ்ச நேரம் கையில் எடுத்து வச்சுருந்துட்டு திரும்ப உள்ளே போடும். அந்த மீன் துள்ள துடிக்க காற்றுக்காக தடுமாறிட்டு ஒரு விட்ட உடனே உள்ளே வேகமாக துழாவி ஓடிடுது. இப்போ இவர் யோசிக்கிறார், சின்ன பையனாக இருந்து மிச்ச மீன்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், இந்த மீன் என்ன ஆகும், இது ஒரு தேவதூதன் ஆகிடும், இது ஒரு விஞ்ஞானி ஆகிடும். ஏன்னா கொஞ்ச நேரம் காணாமல் போயிருக்கு. காணாமல் போயிருக்கிறதுல ஒரு மாயம் இருக்குது. அந்த மீன் உசுருக்கு போகிறன்னது அதுக்கு தான் தெரியும். ஆனால் மிச்ச மீன்களுக்கு இது கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு திரும்பி வந்திருக்கு. இப்போது இந்த வெளியில் போன அனுபவத்தை பற்றி இந்த மீன் என்ன சொன்னாலும் மிச்ச மீன்கள் நம்பித்தான் ஆகணும். இது பயணத்தோட முதல் சுவாரஸ்யம். கொஞ்ச நேரம் காணாமல் போயிட்டு திருப்பி வந்தால் போதும். இங்கே ஏற்கனவே இருக்கிறவங்கள்ட்ட ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று, தான் போகலை அவன் போயிட்டான் அப்படிங்கிற பொறாமை. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய புதிர், அவன் என்னத்தை தான் பார்த்துட்டு வந்தான் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம். இது பயணத்தோட முதல் பெருபலன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சின்ன பையனாக அப்போ நான் சோழவந்தான் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவன் சொன்னாங்க. அங்கேருந்து 5 மைல் பஸ்ஸில் போனால் தான் டாக்டரை பார்க்க முடியும். நான் இருந்தது ஒரு குக்கிராமம். அங்கே மருத்துவ வசதியெல்லாம் கிடையாது. கை மருந்து, நாட்டு மருந்து, அந்த மாதிரி சமாச்சாரங்கள் தான் இருக்கும். இப்போ பஸ் ஏறி போகணும். எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு போவார்.
5 மைல் தான், ஆனால் ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போது கொஞ்ச நாள் ஆரோக்கியமாக இருந்துட்டாக்க தோணும், ஏதாவது உடம்புக்கு வந்தால் சோழவந்தான் வரைக்கும் போயிட்டு வரலாமே அப்படின்னு. அது சொல்லியெல்லாம் பார்ப்பேன், எனக்கு தலைவலிக்குதுமே. எங்கள் அம்மா உனக்கு அதெல்லாம் கிடையாதும்பா. ஏன்னா அதுக்கு பின்னாடி வேறு கணக்கெல்லாம் இருக்குது. 2 பேர் போகணும், 1.5 டிக்கெட்டு போக வர துட்டு, ரொம்ப வறிய குடும்பம்தான். அப்போ நடுவில் ஒரு தடவை என்னாச்சு, இங்கே வந்து ஒரு சொந்தக்காரர் வந்திருந்தார். அவர் காரில் வந்திருந்தார், கொஞ்சம் வசதியானவர். அந்த சமயத்தில் எனக்கு நிஜமாகவே காய்ச்சல் வந்திருந்தது. அப்போ என்ன, அவர் எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அப்பா இவன் வேறு காய்ச்சலோடு இருக்கான், போகணும் சோழவந்தான் போகணும் டாக்டர் பார்க்க. நான் மதுரை தானே போகிறேன், வாங்களேன் நான் கூப்பிட்டு போயிடுறேன்னு ஒரு காரில் கூப்பிட்டு போனார். முதல் தடவையாக ஒரு கார் பயணம் கிடைக்கிது. அப்போ அந்த பயணம் வேறு பயணம் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு விதமான வாகனத்தில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தாள். திடீர்னு காரில் போனவுடனே அது வேற ஒரு பயணமாகுது. பின்னாடி ஒரு 30-35 வயசுக்கு அப்புறம் முதல் தடவையாக விமானத்தில் போகும்போது எனக்கு கிடைச்ச த்ரில் கூட அந்த கார் பயணத்தில் கிடைச்ச அளவுக்கு இல்லை. அப்போது அந்த வயசோடு சேர்ந்து அப்போவே உள்ளுக்குள்ளே பயணத்துக்கான ஆசை உள்ளே இருந்திருக்கு அப்படின்னு இப்போ தோணுது நினச்சி பார்க்கும்போது. அப்படி நான் நிறையா இடங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். நான் வேலைக்கு வந்தோடனே செய்ய ஆரம்பித்த வேலை தொடர்ந்து ஊர்களுக்கு போகிறது, விதவிதமான ஊர்களுக்கு போவேன், காரணமே இல்லாமல் போவேன். ஜேஜேஎஸ்ல குறிப்புகளில் ஒரு குறிப்பு வரும். என்னன்னு சொன்னாக்க, அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அந்த ஊர் பேரை பார்த்து பிடிச்ச ஊருக்கு ஏறி போகிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ரொம்ப வசீகரமாக இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்படி முடியறதில்லை. பெரும்பாலும் இலக்கை நோக்கின பயணங்களாக தான் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக இன்னொரு புத்தகத்தில் காரில் போகிறோம், நிறைய போகிறோம் காரில். இன்னொரு புத்தகத்தில் இந்த கார் பயணம் பற்றி வேற ஒரு குறிப்பு படித்தேன். அதுவும் கண்ணை திறந்து விட்டதுன்னு சொல்லலாம். Zen and the art of motor cycle மெயின்டெனன்ஸ்னு என்னோட எல்லா காலத்துக்குமான எனக்கு பிடிச்ச புஸ்தகங்களில் ஒன்று அது. அந்த புத்தகத்தில் அவர் சொல்கிறாரு, நீங்கள் காரில் போகும்போது புற வெளியோடு உங்களுக்கு தொடர்பே இருக்கிறது இல்லை. ஒரு ஜன்னல் வழியாக ஆகாயத்தை பார்க்குறது மாதிரி தான் நீங்கள் காருக்குள்ளே பயணம் பண்ணுறது. ஜன்னல் வழியாக பார்க்குற ஆகாயம் முழுமையானதில்லை, அதோடு உங்களுக்கு எந்த தொடர்புமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு பைக்கில் போனீங்கன்னு சொன்னாக்க எல்லா பக்கமும் திறந்துருக்கு, காற்று உங்கள் மேலே மோதுது, எல்லா கோணமும் உங்களுக்கு பார்க்க கிடைக்குது, அதுதான் நிஜமான பயணம் அப்படிங்கிறார். ஆனால் பைக்கில் எவ்வளோ தூரம் போக முடியும்? ஆமாம், வலு வேணும், அதுக்கான பைக் வேணும், அதுக்கான துணை வேணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆக நமக்கு வாச்ச பயணம் இவ்வளவு தான்.
பயணம் ஏன் பண்ணுறேன் நான், எனக்கு ஏன் பயணம் பிடிச்சிருக்குன்னு சொன்னால், உள்ளூரில் என்னுடைய தெருவில் என்னுடைய அடுக்கக குடியிருப்பில் இருக்கும்போது என்னை பற்றி மற்றவங்களுக்கு இருக்கிறதா நான் நினைக்கிற ஒரு சுயபிம்பம் ஒன்று இருக்குது. என்னை பற்றி எனக்கு இருக்கிற பிம்பம் ஒன்று இருக்குது. நான் வல்லவன் நல்லவன் அப்படி தான் நினச்சிப்பேன் நான், இல்லையா? ஆனால் அவங்கெல்லாம் என்ன அப்படி நினச்சிட்டு இருக்காங்கன்னு நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப சுத்தமாக உடுத்துவார், அப்புறம் நாகரிகமாக பேசுவார், சண்டையே வந்தால் கூட ரொம்ப நயமான மொழியில் திட்டுவார், கெட்ட வார்த்தை தான் திட்டுவார், ஆனால் நயமாக திட்டுவாருங்கிற மாதிரி சில கணக்குகள் உருவாக்கி வச்சுருக்கோம் இல்லையா? இந்த கணக்குகளெல்லாம் தேவைப்படாத இடத்துக்கு நான் போவேன். அது குறிப்பாக அயல் மாநிலத்துக்கு போயிட்டோம்னு சொன்னாக்கா நமக்கு ஒன்றுமே, அது குறிப்பாக ஹிந்தி பேசுகிற மாநிலங்களுக்கு போனால் எனக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஒரு 50-60 வார்த்தையை வச்சுட்டு இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். ஊறுகாய்க்கு பேர் தெரியணும், உப்புக்கு தெரியணும், தொடுகறிக்கு தெரியணும், இந்த மாதிரி ஒரு எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்க தெரியணும், எத்தனை மணிக்கு பஸ் வரும், இந்த மாதிரி ஒரு மொத்தமாகவே ஒரு 65-70 வார்த்தைகளை வச்சுட்டு, ஹிந்தி வார்த்தைகளை வச்சுட்டு இந்தியா முழுக்க போயிட்டு வந்துடலாம். ஒரு 60-70 தமிழ் வார்த்தைகளை வச்சுட்டு இங்கே தமிழ்நாட்டில் புழங்க முடியுமா? நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போது அந்த மாதிரி வெளியூர்களுக்கு போகும்போது ஒரு தடவை ஹரித்வாருக்கு போயிருந்தோம். நான் இங்கே உள்ள நண்பர் வசந்தகுமார் இருக்கார், நாங்கள்லாம் போயிருந்தோம். ராத்திரி 2 மணிக்கு திருப்பி ரூமுக்கு போகிறதுனா 7-8 கிலோமீட்டர் போனோம். லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடியிருக்காங்க. அர்த்த கும்பமேளான்னு சொல்லிட்டு 6 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. அது அவ்வளோ பேருக்கு மத்தியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய வேலை. நாங்கள் ஏற்கனவே அவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இவ்வளோ பேரை கடந்து இவ்வளோ தொலைவு வந்திருக்கோம். திருப்பி அங்கே அவ்வளோ தூரம் போவேணான்ட்டு கங்கை கரையை ரொம்ப சுத்தப்படுத்தி வச்சுருந்தாங்க. அங்கே பேவர் பிளாக்கெல்லாம் போட்டு நல்லா நம்ம வீட்டை விடவும் நேர்த்தியாக நீட்டாக இருந்தது. அப்புறம் அந்த ஜனங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குது, கங்கை சம்பந்தமான ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. அதனால் இந்த கும்பமேளாக்கு வர்றவங்க பொது இடத்துல அசுத்தம் பண்ண மாட்டாங்க. நான் மதுரையில் வைகையில் அழகர் திருவிழாலாம் பார்த்துருக்கேன். அழகர் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு 10-40 பேர் தொடர்ந்து 4 நாள் வேலை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம போய் கால் ஊன முடியும். அவ்வளவு மோசமாயிடும். அழகர் போனவுடனே இந்த பக்கம் வேறு என்னென்னமோ போக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அங்கே சுத்தமாக இருக்கும். இப்போ ராத்திரி 2:30 மணிக்கு நாங்கள் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கினோம். ஏன்னா சென்னையில் ஒரு நடைபாதையில் படுத்து தூக்குறத நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன் இல்லையா? அப்போது என்னோட பிம்பத்தை உதறதுக்கு ஒரு பயணம் உபயோகப்படுது. வேறு மாதிரி சொல்கிறதுன்னா, என்கிட்டருந்தே நான் வெளியில் போகிறதுக்கு, என்கிட்டருந்தே வெளியேறுறதுக்கு பயணம் உதவி பண்ணுது அப்படின்னு தோணுது. அப்புறம் ஏற்கனவே சொன்னோம், அந்த ஒரு இலக்கிலிருந்து இன்னொரு இலக்குக்கு போயிட்டு வர்றது, ஒரு சட்டகத்துக்குள்ளே பயணம் பண்ணுறது, இது எல்லாமே ஸ்திரமான நிலையான வாழ்க்கை முறை அமையப்பெற்றவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற கடப்பாடுகள் சார்ந்து நடக்கிற விஷயம். இது இல்லாத ஆட்கள் இருக்காங்க. நம்ம இங்கேருந்து நாகர்கோயில் வரைக்கும் போனோம்னா கூட பார்க்கலாம், நிறைய பேர் சாலையோரம் நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. கிழிஞ்ச உடை இருக்கும், உடம்பு பூரா அழுக்கு இருக்கும். அவங்க எங்கேருந்து வராங்க, எங்கே போகிறாங்க, எதுக்கு வராங்க, எதுக்கு போகிறாங்க? பெரும்பாலும் பித்தர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சாமியார்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இலக்கு கிடையாது, போய்கிட்டே இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. சோறும்போது கிடைச்ச இடத்துல இருப்பாங்க. இது ஒரு விதமான ஒரு பொறாமையை தூண்டும் வாழ்வு தான். அவங்க நான் என்கிட்டேருந்து வெளியில் போயிட்டு திருப்பி என்கிட்டே திரும்ப வந்துடுறேன், வந்து அடுத்த நாள் காலைல வேலைக்கு போகிறேன், வீட்டம்மாவோட சண்டை போடுறேன், எல்லா ரொட்டீனுக்கும் திரும்பிடுறேன். அவங்களுக்கு அப்படி ஒரு ரொட்டீனே கிடையாது. அவங்க ரொட்டீனே வந்து பயணம்தான். அப்போது இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஆளோட அக சுதந்திரத்தை நினச்சி பாருங்க. அவங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம், எதுக்கும் பதில் சொல்ல வேண்டாம், எதுக்கும் கட்டுப்பட வேண்டாம். இப்படியான ஒரு தன்மை பயணத்துக்கு இருக்கு. இந்த பயணத்தை பற்றி சொல்லும்போது வேற ஒரு நபர் பற்றியும் பேசலாம்னு தோணுது. அவர் ஒரு இசைக்கலைஞர். அவர் வந்து சில படங்களுக்கு இசையமைச்சிருக்கார் அப்படின்லாம் குறிப்பு இருக்குது. அப்புறம் மிக பிரபலமான ஹிந்துஸ்தானி மேதைகள் அவ்வளவு பேருக்கும் பக்கவாத்தியம் வாசிச்சிருக்கார், ஹார்மோனியம் வாசிக்கக்கூடியவர் அவர். ஆனால் அவரோட 65 வயசு வரைக்கும், 70 வயசு வரைக்கும் அவர் தன்னுடைய கிராமத்தை விட்டே வெளியில் போகல. தார்வாடு பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் இருந்திருக்கார். மிகப்பெரிய ஹார்மோனியம் பிளேயர். அவரை கூப்பிட்டு நீங்கள் பெங்களூருக்கு வாங்க அல்லது மைசூருக்கு வாங்க, நம்ம அங்கே ஸ்டுடியோவில் உட்காந்து கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், நம்ம ஒரு 2-3 ஆல்பம் வெளியிடலாம் அப்படின்னு கேட்கும்போது வரமாட்டேன்ட்டார். என் ஊரில் மட்டும்தான் இருப்பேன்ட்டார். ஆனால் அவர் ஊருக்குள்ள அந்த ஹார்மோனியத்தோட நீள அகலங்களுக்குள்ள அதோட சலனங்களுக்குள்ள அவர் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அது ஒரு ஆத்மீகமான பயணம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதில் என்ன ஒரு சுவாரஸ்யம் சொன்னால், ஜஸ்ராஜுக்கு வாசித்த மாதிரி பீம்சென் ஜோஷிக்கு வாசிக்க முடியாது, பீம்சென் ஜோஷிக்கு வாசிக்கிற மாதிரி குமார் கந்தர்வாக்கு வாசிக்க முடியாது. ஒவ்வொரு பாடகனும் வேற வேற திக்கில் வேற வேற வேகத்தில் பயணம் செய்யக்கூடியவன். அப்போ அவனுக்கு ஈடு கொடுக்கணும். அப்போ அவ்வளவு இடமும் இவர் முதல்ல உள்ளே போய் அதோட நீள அகலங்களை பார்த்து வச்சிருக்கணும். அது ஒரு விதமான பயணம் அப்படின்னு தோணுது. ஒரு எழுத்தாளனா, குறிப்பாக புனைகதை எழுதுறவனா, எனக்கு எதுக்கு பயணம் அவசியப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. புனைகதைகள் எழுதும்போது ஒரு இடம் ஒரு காலம் இல்லாமல் ஒரு நிகழ்வை சொல்ல முடியுமா? ஒரு நிகழ்வை நிகழ்த்தி காட்டணும்னு சொன்னாலும் அது நிகழணும்னாலும் இந்த கால வெளி அமைப்பு ஒன்று வேண்டியிருக்கு.
திரும்ப திரும்ப சாயங்காலம், சாயங்காலத்தில் அவன் வந்து கொண்டிருந்தான், சாயங்காலத்தில் இவள், எத்தனை தடவை சாயங்காலம் சொல்லுவீங்க? அப்போது இந்த சாயங்காலத்தையும் இன்னொரு கதையில் வர்ற சாயங்காலத்தையும் வேறுபடுத்தி காட்ட வேண்டியிருக்கு. அப்போ என்ன, வேறு வேறு சாயங்காலங்களை பார்க்கும்போது தான் வேறு வேறு சாயங்காலங்களை உங்களால் சித்தரிக்க முடியும். அப்போ ஒரே சாயங்காலம் இல்லையா? இல்லை இல்லை. திருநெல்வேலியில் எனக்கு பார்க்க கிடைக்கிற சாயங்காலமும் சென்னையில் பார்க்க கிடைக்கிற சாயங்காலமும் இங்கே இருக்கிற ஆகாயத்தோட நிறங்களும் இங்கே இருக்கக்கூடிய தட்ப வெட்பமும் இங்கே இருக்கக்கூடிய முகங்களும் எல்லாமே வேறு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு அகநிலையை உருவாக்கும். அப்போது நான் ஒரு புனைவான சாயங்காலத்தை உருவாக்குறதுக்கு என்னோட கதையில் அது உதவிகரமாக இருக்கும். கோபாலகிருஷ்ணன் பேசும்போது புதிய களம் சொன்னான். இந்த புதிய களம் அப்படிங்கிறது வந்து புனைவுக்குள்ளே வரணும்னா புதிய புதிய களங்களை வந்து ஒருத்தனுக்கு பார்க்க கிடைக்கணும். இப்போது நட்சத்திரவாசிகள் அவர் எழுதுறாருன்னா, கார்த்திக் பாலசுப்ரமணியன் எழுதுறாருன்னா அவர் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கார். நம்ம விஜயராவணன் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி எழுதுறாருன்னா அதில் அவர் புழங்குறார். இதில் புழங்காத ஒரு ஆள் என்ன செய்வார்? இப்போ நான் இருக்கேன், நான் வந்து எனக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த அந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற சொற்றொடர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நான் என்ன செய்வேன்? எனக்கு அதை பற்றி எழுதணுமே, நான் என்ன செய்வேன்? அப்போது நான் குறைஞ்சபட்சம் விஜயராவணனோட கதைகளுக்குள்ளே பயணம் பண்ணி ஆகணும். அல்லது ரோஜர் பென்ரோஸோட ஒரு தலகாணி எடுத்து வச்சுட்டு ஒன்றுமே புரியாத வாக்கியங்களை திரும்ப திரும்ப படித்து பார்க்கணும். அப்படியான ஒரு பயணம் இருக்குது. பயணம் அப்படின்னு சொன்ன உடனே எங்கெல்லாம் அசைவு இருக்கோ அங்கெல்லாம் எங்கெல்லாம் சலனம் இருக்கோ அங்கெல்லாம் பயணம் இருக்குது. இப்போ உதாரணமாக நமக்கு எவல்யூஷன் தெரியும், பரிணாமம் தெரியும். இப்போது மனித உடல் இன்னைக்கு இருக்கிற நிலைக்கு வந்து சேர்றதுக்கு ஏகப்பட்ட பயணம் பண்ணியிருக்கு. மில்லியன் கணக்கான ஆண்டுகள் பயணம் பண்ணி நகங்கள் உதிர்ந்து, சர்மம் தடிச்சு, மயிர் உடம்புல இருக்கக்கூடிய ரோமங்கள் உதிர்ந்து, வால் காணாமல் போய், முதுகு நிமிந்து இவ்வளவு வேலை நடந்திருக்கு. இவ்வளவு வேலை உடம்புக்கு நடந்துட்டு இருந்த காலம் முழுக்க மனம் சும்மா இல்லையே. மனசுக்கும் மனசோட ஆதார ஸ்ருதியாக இருக்கக்கூடிய பிரக்ஞைக்கும் இதே மாதிரியான ஒரு பயணம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதை ஒரு அகப்பயணம்னு சொல்லலாம். அகப்பயணம் சொன்ன உடனே ஆன்மீகமான விஷயமா மட்டும் எடுத்துக்க வேண்டியதில்லை, நடைமுறையாகவே மனித குலத்துக்கு நடந்துட்டு வந்துட்டு இருந்தது. நம்ம எவல்யூஷன் இதை சொல்கிற மாதிரி அதை இன்வல்யூஷன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக ஒரு செல் உயிரினமாக ஒரு அமீபாவாக இருந்து இன்றைக்கி நாம் ஒரு மனித உருவமாக நடமாடி பிரக்ஞை, இந்த புற உலகத்தை பிரக்ஞை கொள்வது வரைக்கும் ஒரு நீண்ட பயணம் இருக்குது. இந்த பயணத்தோட மகத்துவம் தான் இன்றைக்கி இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கு. நானும் நின்று பேசிகிட்டு இருக்கேன், நீங்களும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அப்புறம் பயணம் இல்லாமல் ஒருத்தர் இருக்கவே முடியாது. திங்கக்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமைக்கு பயணம் பண்ணுவோம், இந்த நிமிஷத்துலேருந்து அடுத்த நிமிஷத்துக்கு பயணம் பண்ணுவோம்.
பயணம் ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த நிமிஷத்துலேருந்து அடுத்த நிமிஷத்துக்கு போகிறோமே, இது போதும் அப்படின்னு நம்ம இருக்க வேண்டியதில்லை. வெளியில் போகணும். வெளியில் போகும்போது அந்த ஜப்பானிய பையனுக்கு கிடைச்ச மாதிரியான மீன்கள் வழியாக அவனுக்கு கிடைச்ச ஒரு தரிசனம் மாதிரியான ஒன்று நமக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து போகன் சங்கர் வேறு பேசணும். 8 மணிக்கு மேடை வேணும்னு சொல்லியிருக்காங்க. போதுமான அளவு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.